மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு நாள் ஒரு வழியாக போயிட்டே இருக்கிறாங்க. அங்கே போயிட்டே இருக்கும் பொழுது ஒரு காட்சியை பார்க்குறாங்க. அதாவது ஆடு மேய்க்கக்கூடிய ஒருத்தவன் ஆடுகளை மேய விட்டுட்டு ஒரு ஓரமாக நின்று அல்லாஹ் தாலா இடத்துல துஆ செய்கிறான். கையேந்தி அழுது அழுது துஆ செய்கிறான். தன்னுடைய ஏழ்மை நிலையை சொல்லி சொல்லி துஆ செய்கிறான். தன்னுடைய வறுமையை சொல்லி துஆ செய்கிறான். தனக்கு தேவைகளை நிறைவேற்றும்படி அல்லாஹ் தாலா இடத்துல கெஞ்சி அழுது கேட்குறான். இதை மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு ஓரமாக நின்று பார்க்குறாங்க. ஆனால் அவருடைய துஆவை அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொண்ட மாதிரி தெரியலை. இவங்க நினைக்கிறாங்க, இந்த ஆட்டு இளைஞருடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய சக்தி எனக்கு இருந்தால் நான் அவனுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுருப்பேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அல்லாஹ் தாலா இடத்துல துஆ செய்கிறாங்க. யா அல்லாஹ், உன்னுடைய அடியான் உன்னிடத்துல கெஞ்சி கெஞ்சி துஆ கேட்குறான், ஆனால் அவனுடைய துஆவை நீ ஏற்றுக்கொண்ட மாதிரி தெரியலையே அப்படின்னோடனே அல்லாஹ் தாலா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு சொல்கிறான், மூசாவே, அவனுடைய ஒரு பக்கத்தை மட்டும்தான் நீங்கள் பார்க்குறீங்க, வெளிப்பக்கத்தில் வெளியே அவன் என்கிட்ட துஆ செய்கிறான், அவனுடைய தேவைகளை சொல்லி அழுது அழுது என்கிட்ட கேட்குறான். ஆனால் அவனுடைய மனசு ஆட்டின் பக்கம் இருக்குது. ஆடு என்ன ஆச்சோ தெரியலையே, ஆடு மேய்ஞ்சிச்சா மேயலையா, ஓடி போச்சா இல்லையா அப்படிங்கிற சிந்தனையோட ஆட் சிந்தனை ஃபுல்லாக ஆட்டின் பக்கம் இருக்குது. ஆனால் வெறும் கையேந்துறது மட்டும்தான் என்கிட்ட இருக்குது. எப்போ அவன் மன ஓர்மையோடு என்கிட்ட துஆ கேட்டால் அந்த துஆவை நான் ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பதில் சொல்கிறான். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் நேராக அந்த ஆட்டு இடையிட்ட போய் ஆட்டு இடையை நிறுத்தி அவன்கிட்ட சொல்கிறாங்க, நீ மன ஓர்மையோடு அல்லாட்ட துஆ கேளு. உன் மனசை வந்து ஆட்டின் பக்கமோ உன்னுடைய கையை அல்லாஹ்வின் பக்கம் ஏதுனா எந்த பிரயோஜனமும் இல்லை. மன ஓர்மையோட மன ஒற்றுமையோட என்ன செய்ய அல்லாஹ் தஆலா இடத்துல துஆ செய்ய, அல்லாஹ் தஆலா அவருடைய துஆ ஏற்றுக்கொள்வான் அப்படின்னு சொல்லி துஆ செய்யக்கூடிய முறையை அவனுக்கு சொல்லி.